Pandian store சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு நகையெல்லாம் எடை போட்டு பார்த்தரலாம் அப்படின்னு நம்ம குழலியோட மாமனார் சொன்ன உடனே தங்கமயில் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு என்னமோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே தாங்க மயக்கம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற அதிர்ச்சியிலேயே வந்து மயக்கம் வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ண வேணாம், நகையெல்லாம் அளந்து போட வேணாம் அப்படின்னு நம்ம பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. ஸோ எப்படியோ தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் ரூமுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தெரிய வருது அது வந்து உண்மையான மயக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ராஜியோட அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை கடத்துறதுக்காக திட்டம் போட்டிருந்தார் இல்லையா, அதுக்காக மண்டபத்துக்கு 2 ஆளை விட்டு நோட்டமிடலாம் விட்டுருக்கிறாரு. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்தில் வந்து கரெக்டாக பார்க்காம நல்லா சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ பொண்ணு யாருன்னு கூட பார்க்காம வெறும் மணமகள் அறை எங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ நம்ம ராஜியோட அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கலந்துருங்க, கடத்திடுங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் கல்யாண மண்டபத்தில் சும்மா சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம மீனா நேராக போயிட்டு கோமதியும் பாண்டியனையும் ஜோடியாக ஃபோட்டோ எடுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டை போட்டுக்கிட்டு செம்ம டான்ஸ் ஆடுறாங்க. அந்த டான்ஸில் குழலிக்கும் நம்ம ராஜிக்கும் இடையே டான்ஸ் யார் நல்லா ஆடுறாங்க அப்படின்னு போட்டியே வருது. நம்ம பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா raaji தான் நல்லா ஆடினா அப்படின்னு சொன்னதுனால குழலிக்கு கோபமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலாட்டெல்லாம் கல்யாணத்தில் வரத்தான் செய்யும். ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.